இஸ்ரேல் மறக்கப்பட்ட வரலாறு எபிசோட் 3. ஐநாவில் இஸ்ரேலுக்கான தனி நாடு தீர்மானம் நிறைவேறின பின் என்ன நடந்தது? ஐநாவின் தீர்மானத்தின்படி பிரிட்டன் 1948 ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள் தனது British Mandate மண்டல ஆட்சியை முடிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து அரேபியர்கள் மற்றும் யூதர்களுக்கிடையில் சிறு சிறு யுத்தங்கள், கலவரங்கள் வெடிக்கத் தொடங்கின. இதனால் இருபுறத்தினரையும் சமாளிக்க முடியாத நிலை ஏற்பட்டதால் ஐநாவின் திட்டத்தை பிரிட்டன் அமல்படுத்த மறுத்து, ஏற்கனவே ஒப்புக்கொண்டபடி ஆகஸ்ட் மாதம் வரை பொறுக்காமல் பிரிட்டன் தன்னிச்சையாக 1948ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி அன்று வெளியேறும் என முடிவு செய்தது. இந்த 1947-48ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில் யூதர்கள் தங்களுக்கென்று அரசியல் அமைப்புகளை உருவாக்கினார்கள். ஹக்னா என்ற யூத பாதுகாப்பு அமைப்பை பலப்படுத்தினர். சாலைகளையும் நகரங்களையும் கட்டுப்படுத்த யூத இயக்கங்கள் ஹக்னா, இர்குன் தாக்குதல்களை மேற்கொண்டன. யூதர்கள் திட்டமிட்டு சாலை வழிகளை கைப்பற்றினர். ஜெருசலேம் சீஜ் ரவுட் போன்றவை. தங்கள் புதிய தேசத்திற்கு அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியனின் அங்கீகாரத்தை பெற்றனர். இதே காலகட்டத்தில் அரேபிய நாடுகள் எல்லாம் Arab League என்று ஒன்று சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக போருக்கு தயாரானது. ஒரு தேசம் உருவாகும் முன்னே அதை அழிக்க ஆலோசனைகள் செய்யப்பட்டன. மே 15ஆம் தேதி அதிகாலையில் பிரிட்டன் அதிகாரப்பூர்வமாக விலகப் போகும் நிலையில் அதற்கு ஒரு நாள் முன்பாக மே 14ஆம் தேதி அன்று இஸ்ரேல் சுதந்திர தேசமாக அறிவிக்கப்பட்டது. 1948 மே 14 பிற்பகல் 4 மணி டெலவீவின் ஒரு மன்ற அரங்கத்தில் உலகம் முழுவதும் பரவியிருந்த ரேடியோ சிக்னல்களில் ஒரு சத்தம் ஒலிக்கத் தொடங்கியது. டேவிட் பென் குரியன் மைக்கை பிடித்து நின்றார். அவர் சொன்னார், "We hereby proclaim the establishment of the Jewish state in Eretz Israel to be known as the State of Israel." Israel ஒரு நாடாக பிறந்தது. ஆனால் அது வெறும் அரசியல் அறிவிப்பு அல்ல, அது ஒரு இனத்தின் 2000 வருட காத்திருக்கையின் சாத்தியம். இஸ்ரேல் தனது சுதந்திரத்தை அறிவித்த நாள். உலக யூதர்களின் கனவுகள் சித்தியாகும் அந்த தருணம் அருகிலுள்ள அரபு நாடுகளுக்கு தோல்வியின் ஓசையாகவே கேட்கப்பட்டது. அந்த அறிவிப்பு முழுவதும் பரவும் முன்னரே அருகிலிருந்த 6 அரபு நாடுகள் தங்கள் இராணுவங்களை உச்சகட்டத்தில் தயார் செய்து ஒரே நாளில் இஸ்ரேல் மீது படையெடுக்க தயாராகின. 1948 மே 14 நள்ளிரவு 12 மணி. இந்த நேரத்துடன் பிரிட்டன் தனது பாலஸ்தீனிய நிர்வாகத்தை முடித்துவிட்டதாக அறிவித்தது.
பிரிட்டிஷ் படைகள் முழுமையாக வெளியேறின. வெளியேறும் முன் பிரிட்டன் தன்னிடமிருந்த ஆயுதங்களையும் படைத்தளங்களையும் ஜோர்டான் நாட்டுக்கு கொடுத்துவிட்டு போனது. ஏனென்றால் அரேபிய நாடுகளின் பலத்த எதிர்ப்பினால் அவர்களை பகைத்துக் கொள்ள பிரிட்டன் விரும்பவில்லை. மேலும் ஜோர்டான் நாட்டின் அரப் லீஜன் என்பது அந்த காலகட்டத்தில் மிகச் சக்தி வாய்ந்த அரபு இராணுவமாக இருந்தது. அதை பிரிட்டிஷ் தளபதியான சர் ஜான் கிளப் நேரடியாக வழிநடத்தி வந்தார். பிரிட்டனின் ஆயுத உதவிகள் ஜோர்டானுக்கு சென்று அதன் மூலம் இஸ்ரேலுக்கு எதிரான போர் முன்னெடுக்கப்பட்டது. இதன் மூலம் பிரிட்டனின் இரட்டை நிலைப்பாடு, டபுள் ஸ்டாண்டர்ட், ஒரு பக்கத்தில் ஐநா மன்றத்தில் நடுநிலை எடுப்பது, மற்றொரு பக்கத்தில் யூதர்களுக்கு எதிராக ஆயுதங்களை அரபு நாடுகளுக்கு கொடுப்பது என இது பல வரலாற்று ஆய்வாளர்களால் விமர்சிக்கப்பட்ட ஒரு முக்கிய புள்ளி. இதன் விளைவாக 1948 போர் நடைபெறும்போது ஜோர்டானிய படைகள் ஈஸ்ட் ஜெருசலேம் மற்றும் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையை கைப்பற்றின. யூதர்களின் பாதுகாப்பு குழுக்கள் குறைந்த ஆயுதங்களோடு போர் நடத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. இது இஸ்ரேல் அரபு உறவில் பெரும் நம்பிக்கை இழப்புக்கும் பிரிட்டனுடனான உறவுகளில் பெரும் விரிசலுக்கும் வழிவகுத்தது. பிரிட்டன் நாட்டை விட்டு வெளியேறியதும் ஐநா தீர்மானத்திற்கு விரோதமாக 1948 மே 15 காலை முதலே சுற்றியுள்ள 6 அரபு நாடுகள் எகிப்து, ஜோர்டான், சீரியா, லீபனான், ஈராக் மற்றும் சவூதி அரேபியா கூட்டு இராணுவம் ஒன்றை அமைத்து இஸ்ரேல் என்ற நாட்டையே அழித்துவிட வேண்டும் என்ற முழக்கத்துடன் ஒரே சமயத்தில் படையெடுத்தன. இஸ்ரேல் தன்னுடைய சுதந்திரத்தை அறிவிக்கும் போது அதன் முதன்மை தலைவர்கள், குறிப்பாக டேவிட் பென் குரியோன் மற்றும் மோஷே ஷரேத் ஆகியோர், பாலஸ்தீனர்களே, நீங்கள் இங்கேயே தங்கியிருங்கள், இஸ்ரேலின் குடிமக்களாக நாம் ஒன்றாக வாழலாம், நாங்கள் உங்கள் உரிமைகளை மதிக்கிறோம், நீங்கள் போரில் ஈடுபட வேண்டாம், பாதுகாப்பாக எங்களோடு இருங்கள் என்று கூறினார்கள். இஸ்ரேல் அப்போது மக்கள் தேவைக்காகவும் சமாதானத்திற்காகவும் உள்நாட்டு பாதுகாப்பிற்காகவும் பலஸ்தீனர்கள் தங்களோடு தொடர்ந்து தங்க வேண்டுமென கேட்டுக்கொண்டது. அந்த நேரத்தில் பல அரபு நாடுகள் பாலஸ்தீன அரேபியர்களிடம் நேரடியாகவும் வானொலி, துணை அமைப்புகள் வழியாகவும் கூறிய தகவல்கள், இப்போது இடத்தை விட்டு கிளம்புங்கள், நீங்கள் அங்கேயே இருந்தால் எங்கள் தாக்குதலில் நீங்கள் கொல்லப்படலாம், நாங்கள் இஸ்ரேலை அழித்த பின் உங்கள் நிலத்தை மீண்டும் கொடுக்க வருவோம் என்று செய்திகள் பரப்பப்பட்டன. இதை நம்பி அரபு நாடுகள் நிச்சயமாக இஸ்ரேலை அழித்துவிடும் என்ற நம்பிக்கையில் சுமார் 7-8 லட்சம் பாலஸ்தீனியர்கள் தங்கள் ஊர்கள், வீடுகள், நிலங்களை விட்டு வெளியேறினர். இஸ்ரேலின் வேண்டுகோளையும் மீறி அவர்களை ஆபத்தில் தவிக்கவிட்டு அங்கிருந்து வெளியேறினார்கள்.
சில இடங்களில் நடைபெற்ற சிறிய சிறிய கலவரங்களை கூட அரபு ஊடகங்கள் மிக பெரிதாய் காட்டினதாலும் பலர் தாங்களாகவே வெளியேறினார்கள். போர் தொடங்கியது. எகிப்து தெற்கு பகுதியிலிருந்து விமானங்களுடன் தாக்கியது. ஜோர்டான் கிழக்கு பகுதியிலிருந்து அரப் லீஜன் என்ற பிரிட்டிஷ் பயிற்சி பெற்ற இராணுவத்தை கொண்டு தாக்கியது. சீரியா வடகிழக்கு பகுதியிலிருந்து பீரங்கி தாக்குதலுடன் முன்னேறியது. லீபனான் வடக்கு பகுதியிலிருந்து சிறிய தாக்குதல்களை மேற்கொண்டது. ஈராக் ஜோர்டான் வழியாக நுழைந்து இஸ்ரேலின் மைய பகுதியை நோக்கி நகர்ந்தது. சவூதி அரேபியா நேரடி தாக்குதலில் ஈடுபடவில்லை என்றாலும் நிதியுதவி, மோரல் சப்போர்ட் மற்றும் தன்னார்வ இராணுவ வீரர்களை அனுப்பி வைத்திருந்தது. இஸ்ரேல் அப்போது புதிய நாடு. மொத்த மக்கள் தொகையே சுமார் 6.5 லட்சம்தான். இராணுவ வலிமை குறைவானது. போர் தொடங்கும் போது சுமார் 6000 பயிற்சி பெற்ற போராளிகள் மட்டுமே இருந்தனர். அவர்களிடம் இருந்தது பழைய ரைபிள்ஸ், சில பழைய மாடல் யுத்த டேங்க்ஸ் மாத்திரமே. ஒரு நாட்டு அரசாங்கத்திற்கு உரிய விமானப்படை, டாங்குகள், கடல்படை ஏதும் இல்லை. ஆனால் அவர்களிடம் இருந்தது உறுதி, நம்பிக்கை மற்றும் தேசப்பற்று. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் ஹாகனா, இர்கூன், லெஹி ஆகியவை ஒருங்கிணைக்கப்பட்டு தேசிய இராணுவமாக மாற்றப்பட்டன. உலகம் முழுவதும் இருந்து யூத போராளிகள் தங்கள் தாய்நாட்டிற்கு திரும்பி வந்தனர். மறுபுறம் 100 மில்லியன் மக்கள் கொண்ட 6 அரபு தேசங்கள் யூத இனத்தையே பூண்டோடு அழிக்க வேண்டும் என்ற வெறியில் இருப்பவர்கள். இவர்கள் இதனை சாதாரண யுத்தமாக காணவில்லை. இது ஜிஹாத், ஒரு புனித போர் என்று அறிவிக்கப்பட்டது. அரபு நாடுகளின் தலைவர்கள் இந்த பிரச்சனை குறித்து தொடர்ந்து பேசி வருவதை திறந்த மனதோடு கேட்பவர்களுக்கு புரியும், யார் இந்த பிரச்சனையை வளர்த்து கொண்டே போவது என்று. Azzam Pasha, Secretary General, Arab League. May 15, 1948 ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஆஜம் பாஷா, Arab League அமைப்பின் அப்போதைய பொதுச் செயலாளர் இப்படியாக முழங்கினார். This will be a war of extermination and a momentous massacre which will be spoken of like the Mongolian massacres and the Crusades. இது ஒரு அழிப்பு போராக இருக்கும். இது குருசு யுத்தமாகவும் மங்கோலிய படுகொலை போன்று நினைவில் இருக்கும் என்று. அதாவது இந்த போர் ஒரு நிலத்திற்கான போராக இல்லாமல் குருசு யுத்தம், மங்கோலிய படுகொலை போல மத அடிப்படையிலான இன அழிப்பு போர் என அவர் குறிப்பிட்டிருந்தார். Haj Amin al Husseini, Grand Mufti of Jerusalem. இவர் அறிவித்தது, எங்கே பார்த்தாலும் யூதர்களை கொல்லுங்கள். இது அல்லாஹ்வுக்கு மகிழ்ச்சி தரும் செயல். Kill the Jews wherever you find them. This pleases Allah. இவர் ஜெர்மனிய ஹிட்லருடன் கூட்டு சேர்ந்து யூத விரோதத்தை மத அடிப்படையில் தூண்டியவர். Iraqi Prime Minister Nouri al Said, இஸ்ரேலை நாசமாக்குவோம், அந்த நாடு இருக்கவே கூடாது.
"We will smash the Jewish state, and there will be no such thing as Israel." Egyptian Muslim Brotherhood Al Nadir சொன்னார், யூத நாடு உருவாக்கம் என்பது இஸ்லாமிய நிலத்தை களங்கமாக்கும். அதனை அழிப்பது ஒரு மதக் கடமையாகும். The establishment of a Jewish state is a defilement of Muslim land. It is the religious duty to destroy it. Arab League Charter and official declarations in 1947, 48 said, ஒரு யூத அரசு தாரில் உருவாகவே கூடாது, இது இஸ்லாமிய சட்டப்படி ஏற்க முடியாதது. A Jewish sovereignty in Dar al-Islam in a Muslim territory is unacceptable under Islamic law. இவை அரபு தலைவர்கள் யூத நாடு தோன்றவே கூடாது என்ற மதவாத அடிப்படையில் வெளியிட்ட மிரட்டல்களாகும். ஆனால் அவர்களின் கணிப்புகள் தவறானது. தவழ்ந்த குழந்தை நாடான இஸ்ரேல் அவர்களுக்கு ஆச்சரியமான பதிலை அளித்தது. போரின் முடிவில் இஸ்ரேல் ஐநா தனக்கு அளித்த பகுதிக்கும் மேலாக 22% கூடுதல் நிலம் கைப்பற்றியது. எப்பொழுதெல்லாம் இஸ்ரேலின் மீது போர் திணிக்கப்படுகின்றதோ அப்போதெல்லாம் அதன் எல்லைகள் விரிவாகும் அற்புதத்தின் ஆரம்ப புள்ளி இதுதான். ஜோர்டான், வெஸ்ட் பேங்க் மற்றும் கிழக்கு எருசலேம் பகுதிகளை கைப்பற்றியது. எகிப்து காசா பகுதியை கைப்பற்றியது. ஆனால் இந்த யுத்தம் யாருக்காக செய்யப்படுவதாக சொல்லப்பட்டதோ அந்த பாலஸ்தீனிய அரேபியர்கள் நிலமில்லா அகதிகளானார்கள். யுத்தம் முடிந்தபோது பாலஸ்தீனர்கள் தங்கள் பழைய வீடுகளுக்கு திரும்ப முயன்றபோது இஸ்ரேல் அரசு அவர்களை அனுமதிக்கவில்லை. காரணம், அவர்கள் யுத்தத்தின் போது எதிரி நாடுகளுக்கு சென்றதால் அவர்களை மீண்டும் அனுமதிப்பது இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்புக்கு ஆபத்தாக இருக்கலாம் என்ற உளவுத்துறை கணிப்புகள். அவர்கள் ஜோர்டான், லெபனான், சீரியா, ஈராக் போன்ற அரேபிய சகோதர நாடுகளில் புகலிடம் தேடினார்கள். ஆனால் அங்கு அவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட்டது இல்லை. அவர்கள் அரசியல் உரிமை பெறவில்லை. வேலைவாய்ப்பு, கல்வி, சுகாதாரம், எந்த அடிப்படை வசதிகளும் வழங்கப்படவில்லை. ஒரு நாள் நீங்கள் உங்கள் நிலத்திற்கு திரும்புவீர்கள் என்ற பாசாங்கு வாக்குறுதி கொடுத்து தலைமுறைகளை அகதி முகாம்களில் அடைத்து வைத்தனர். அரபு நாடுகள் உண்மையில் என்ன செய்தன? இஸ்ரேலுக்கு எதிராக பேசினாலும் பலஸ்தீன மக்களை தங்களது அரசியல் ஆயுதமாக மட்டுமே பயன்படுத்தினார்கள். அவர்களை அகதிகளாக வைத்திருப்பது மூலம் இஸ்ரேலை சர்வதேசத்தில் பழிப்பதற்கான ஒரு நெடுந்தொடர் கருவியாக வைத்திருந்தார்கள். 75 ஆண்டுகள் ஆகியும் அவர்களுக்கு ஒரு டிக்னிஃபைடு வாழ்க்கையை கொடுக்கவில்லை. இதைவிட பெரிய மனிதாபிமான இழிவு என்ன இருக்க முடியும்? அந்த மக்கள் இன்று வரை சுமார் 50 லட்சம் பாலஸ்தீனர்கள் அகதி முகாம்களில் வாழ்கின்றனர். அவர்கள் முகாம்கள் மின்சாரம் இல்லாமல், சுகாதார வசதியின்றி, கல்வி, வேலைவாய்ப்பு இன்றி, உன்ரவா போன்ற அமைப்புகளின் தயவில் பிழைக்கின்றனர். பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் உண்மையான பிரச்சனை அல்ல. அவர்களை ஒரு அரசியல் கருவியாக மாற்றி ஆண்டாண்டு காலமாக அகதி முகாமிலேயே அவர்களை அடைத்து வைத்து அவர்களை இஸ்ரேலுக்கு எதிராக கொன்பு சீவிக்கொண்டு இருக்கும் நாடுகளே அவர்களின் உண்மையான பிரச்சனை.
இப்பொழுது நீங்கள் பார்ப்பது 1937ஆம் ஆண்டில் பீல் கமிஷன் தொடங்கி 2020ஆம் ஆண்டில் ட்ரம்ப் பீஸ் பிளான் வரை எடுக்கப்பட்ட சமரச முயற்சிகள். இந்த எல்லா சமரச முயற்சிகளுக்கும் இஸ்ரேல் எப்பொழுதும் தனது ஆதரவை கொடுத்திருக்கின்றது. பல சமயங்களில் தன்னுடைய இடங்களை விட்டுக் கொடுக்கவும் முன் வந்திருக்கின்றது. ஆனால் எல்லா சமரச முயற்சிகளையும் புறம் தள்ளுவது பாலஸ்தீனர்களே. அவர்களுக்கு தேவை அந்த நிலம் அல்ல, யூத இனத்தின் அழிவு மாத்திரமே. அதுவரை எந்தவிதமான சமாதான முயற்சிகளுக்கும் அவர்கள் செவி கொடுக்கப் போவதில்லை என்பதே வரலாறு நமக்கு உணர்த்தும் உண்மை. ஒரு காலம் அவர்களால் இஸ்ரேலை யுத்தத்தினால் வெல்ல முடியாது என்பதே வரலாறும் பைபிளும் சொல்லும் உண்மை. ஆனால் ஏன் அவர்கள் தங்கள் இருதயங்களை இப்படி கடினப்படுத்துகின்றார்கள்? இதுபோல இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாக தன் இருதயத்தை கடினப்படுத்தினவன் ஒருவன் வரலாற்றில் இருந்தான், எகிப்தின் பார்வோன். லாக்குவர் என்ற சரித்திராசிரியர் பாலஸ்தீனிய அரேபியர் 1937ஆம் ஆண்டு பீல் கமிஷன் திட்டத்திற்கு ஒத்துக்கொண்டிருந்தால் யூதர்களை டெல் அவிவுக்கும் ஹெய்பாவுக்கும் இடைப்பட்ட 85 கிலோமீட்டர் நீளமுள்ள சமுத்திரக்கரை பகுதியில் மட்டும் அடைத்து வைத்திருக்க முடியும். அல்லது அவர்கள் 1947ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் பாலஸ்தீனாவின் பெரும் பகுதி அரேபியரின் கையில்தான் இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் இந்த இரண்டு பிரேரணைகளையும் நிராகரித்து விட்டபடியால் யூதர்களின் பரிசுத்த வேதாகம முன்னுரைப்புகள் நிறைவேற வழிவகுத்து விட்டார்கள் என்று எழுதியிருந்தார். நாங்கள் அறிந்தவரை பாலஸ்தீனர்களுக்கு விரோதி யூதர்கள் அல்ல. அவர்களை தங்கள் சுயலாபத்திற்காக மாத்திரம் பயன்படுத்தி அவர்கள் நிலை உயர எந்த உதவியும் செய்யாதவர்களே அவர்கள் நிஜ விரோதிகள். அவர்கள் அதை உணர்ந்து தங்கள் ஆயுதங்களை களைந்து எந்த இடை தரகரும் இல்லாமல் நேரடியாக இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் மாத்திரமே இந்த இருதரப்பிற்கான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டாகும். நாங்கள் யாருடைய பக்கமும் இல்லை. யாருடைய தவற்றையும் நியாயப்படுத்துவதும் எங்கள் நோக்கமுமல்ல. யுத்தங்களையும் வன்முறைகளையும் ஆதரிப்பவர்களும் இல்லை. இன்று பாலஸ்தீனத்தில் கொல்லப்படும் உயிர்களுக்காக அழுபவர்கள், எழுதுபவர்கள் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி Hamas இஸ்ரேலில் செய்த பயங்கரவாத தாக்குதல்களுக்கு மௌன சாட்சிகளாக இருந்தது, இருப்பது ஏன்? இன்றைய பாலஸ்தீன யுத்த கோரங்களின் தொடக்க புள்ளி 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி Hamas இஸ்ரேலில் செய்த பயங்கரவாத தாக்குதல்கள்தான் என்பதை ஏன் கவனமாக, வசதியாக மறக்க அல்லது மறைக்கப்படுகின்றது என்று எங்களுக்குள் எழுந்த கேள்விதான் இந்த இஸ்ரேல் மறைக்கப்பட்ட வரலாறு என்ற தொடரின் உருவாக்கம். தொடர்ந்து பயணிப்போம்.